ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு டேரக்டர் Lokesh Kanagaraj அவர்கள் வந்து ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து மாஸ்டர் 2 பற்றியும் லியோ 2 பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ அவரோட லைனப் எல்லாமே நமக்கு தெரியும். எல்சியில் கனெக்ட் ஆகிறது எல்லாமே கைதி 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் 2, அதுக்கப்புறம் வந்து லியோ 2 இருக்குது. ஸோ ஆனால் மாஸ்டர் 2வும் பற்றியும் அவர் பேசியிருக்காரு. ஸோ ஆர்வமாக பேசியிருக்காரு அதை பற்றி. ஸோ அதில் வந்து ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் அப்படிங்கிறது பார்க்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி வந்து செட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட லைனப் வந்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து அமீர்கான் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து சொல்லியிருந்தார், லோகேஷ் மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் வந்து பார்க்க முடியாது. ஸோ அவர் கூட வந்து நான் வந்து இப்போ வந்து கூலி படம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து அவர் கூட படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ அதை பற்றி தான் கேட்கும்போது கேட்டிருந்தாங்க. ஸோ லோகேஷ் அவர்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து அமீர்கான் படம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை கைதி 2 தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி கமல்ஹாசன் சார் கூட வந்து நான் வந்து விக்ரம் 2வும் கமிட் ஆகியிருக்கிறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து கைதி 2 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அமீர்கான் சாரோட படம் வந்து பண்ண போகிறேன். அவர் வந்து ஒரு செட்டைலான ஆக்டர், அவரோட பாணியில் வந்து நான் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து அடுத்த படம் வந்து கைதி 2 முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் கூட பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இப்போ சொல்லியிருக்காரு அமீர்கான் அவர்கள் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இப்போ அதை பற்றி பேச வேணாம். ஆனால் நான் வந்து இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப நாள் முன்னாடியே வந்து எழுதி வச்சுருந்தேன், அதை தான் வந்து பண்ண போகிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக்கான மூவி தான். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஆக்ஷன்னா பயங்கரமான ஒரு ஆக்ஷன் மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கைதி 2, விக்ரம் 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் இப்படிங்கிற மாதிரி படம் லைனப்லாம் இருக்குது. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லியோ 2 மாஸ்டர் 2க்கு வந்து தளபதி அவர்கள் வந்து எப்போ வந்து டேட் சொல்கிறாரு, இல்லை ஓகே சொல்கிறாரு அப்படின்னா அப்போ நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் 2 அவர் வந்து மறுபடியுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சது ஜேடி கேரக்டர் வந்து மறக்கவே மாட்டோம். அந்தளவுக்கு வந்து ஃபேவரட்டான கேரக்டர். ஸோ மாஸ்டரில் ஜேடி கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ மாஸ்டர் 2 கொண்டு வராரு அப்படின்னா கதைக்கெல்லாம் வந்து சரியாக செட் ஆகிருக்கு போல இருக்குது. அவர் வந்து பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் ஸ்டோரியை. ஸோ அதனால தான் தீவிரமாக இருக்கார் மாஸ்டர் 2வில். ஸோ தளபதி அவர்கள் வந்து என்ன டிசைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மாஸ்டர் 2வும் லியோ 2வும் செட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தன்னோட ரீசன்ட் இன்டர்வியூவில் தன்னோட விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி எப்படி முடிவு எடுக்க போகிறாருங்கிறது தெரியல. ஆனால் மாஸ்டர் 2 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிகிட்டு இருக்காரு ரீசெண்டாக வர இன்டர்வியூஸ் எல்லாமே. ஸோ லாஸ்ட் இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் 2வை பற்றி பேசியிருந்தார். ஸோ நமக்கு எல்லாமே பிடிச்ச ஒரு மாஸ்டர் கேரக்டர் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாரு. அது எப்படிங்கிறது தெரில. ஆனால் தளபதி இதெல்லாம் ஓகே சொன்னால் மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவார். ஸோ லியோவோட கனெக்ஷன் மாஸ்டரோட கனெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பட் ஆனால் கைதியில் கண்டிப்பாக லியோவோட கனெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. விக்ரம் 2வில் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷனும் இருக்குது. ஸோ இப்போ வந்து கூலி படத்தில் வந்து அமீர்கான் அவர்கள் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ அது போக அவரோட நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலி படத்தில் ஏதாவது ஒரு லிங்க் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. ஸோ என்ன தான் கூலி படம் வந்து ஸ்டாண்ட் அலோன் மூவி அப்படின்னு சொன்னாலுமே ஏதாவது ஒரு லிங்க் வந்து வச்சிருப்பார் Lokesh Kanagaraj அவர்கள். அவரோட படத்தோட லிங்க் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி லிங்க் ஏதாவது வச்சிருக்காராங்கிறது தெரில. ஸோ கண்டிப்பாக வந்து மாஸ்டர் 2 எடுத்தார் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். தளபதி கையில் தான் இருக்குது. ஸோ எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிற பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து மாஸ்டர் 2 எடுத்தால் பிடிக்குமா, லியோ 2 எடுத்தால் பிடிக்குமாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.